சற்றும் எதிர்பாராமல் என்னுடைய கார் அந்த டிராபிக்கிலே நின்றிருந்த சமயம் ஐயா அவர்கள் கம்பீரமாக நின்று கொண்டு டிராபிக்கை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். டிராபிக்கை கவனிப்பதற்காக காவல் நிலைய சேட்டையா அவர்கள் அவர்களைத்தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு dsp தன்னுடைய கடமையை எவ்வாறு செய்கின்றார் என்று எடுத்துக்காட்டாக உதாரணமாக நம்முடைய சிதம்பரம் dsp அவர்கள் ஒரு டிராபிக்கை கண்காணித்து வழிநடத்தி சென்றார். ரொம்ப பொறுமையாக இருந்தது. அந்த நேரத்திலே நான் திரும்பி அவர்களை அழைக்க முடியாத காரணம் நம்முடைய jamaath நிர்வாகிகள் அவர்களை அணுகி அழைத்து நான்கு பேர் சென்று இன்னைக்கு நேரடியாக அழைத்து கொடுத்தார்கள். நான் தான் வருகிறேன் என்று சொன்னேனே, நீங்கள் ஏன் மெனக்கெட்டு வந்தீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டிற்கு இதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அவருடைய சிறந்த சேவைக்கும் பணிக்கும் பரங்கிப்பேட்டை jamaath, பரங்கிப்பேட்டை பேரூராட்சி ஒட்டுமொத்த சமுதாயம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.
அப்படி இருக்கிறச்ச அந்த டிரைவருக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க. டிரைவரும் மனுஷன் தான். தூக்கி தூக்கி விடுவாரு. இவன் வந்து நம்ம ஓட்டிக்கிட்டே போய் நல்லா சாப்பிட்டா நமக்கு ஒரு சோத்தை கூட வாங்கி கொடுக்க மாட்டான், பாட்டையும் போட விட மாட்டேன்றான், என்னடா பண்றது யோசிச்சுட்டே போய் ஒரு செகண்ட் அப்படி திருப்பிட்டான்னு வச்சுங்களேன், எல்லாம் மெட்ராஸ் போறத விட நேரா பாஸ்போர்ட் எடுத்துருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன சாப்பிட்றோமோ அதை அந்த டிரைவருக்கு வாங்கி கொடுங்க. நாம நம்ம அவர் என்ன ரசி ஒரு நூறு கிலோமீட்டர் போன பிறகு அவரை இறக்கி விடுங்க. உங்களுக்கு தேவை என்னவோ, உங்களுக்கு டீ வேணுமா, காஃபி வேணுமா, ஏதாவது சாப்பிடுங்க, சாப்பிட்டப்பா. அதே மாதிரி லாட்ஜ் போட்டு தூங்கும்போது நான் வண்டியிலே படுத்திருப்பேன்ப்பா, விடாதீங்க. நீ என் கூட ரூம் போட்டு படுக்கல, இந்த வராண்டாவில படு, வண்டியிலே நீ படிச்சினா பழக்கப்பட்டவங்களா இருந்தா பரவாயில்ல. அதே மாதிரி அவங்கள போன உடனே கேளுங்க, தம்பி உங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கு, சிகரெட் அடிக்கணும் பழக்கம் இருக்கு, தயவு செய்து தண்ணி அடிக்க விட்றாதீங்க, சிகரெட் அடிச்சானா தண்ணி அடிச்சுட்டு வாங்க அப்படின்னு ஒவ்வொரு டிரைவருக்கும் நம்ம சொல்லுங்க. அதே மாதிரி டிரைவர்ஸ், ஆட்டோ டிரைவர்ஸ், நீங்க வந்து அது எப்படி இருக்கணும்னா, உங்க இதுல ஒரு பஸ் டைம் டேபிள் இருக்கட்டும், பேசஞ்சர்ஸ் வரட்டும், நீங்க எல்லாம் வாங்க போங்கன்னு பேசுங்க. ஏன் எல்லாரையும் வா சார் போங்க சார், ஏன் ஆட்டோ வான்னு தான் கூப்பிடுறான், ஏன் இது இந்த வான்னு கூப்பிடுறதுக்கு அந்த உலகத்தில் நீங்க பிறந்தீங்க அப்படி இல்லைங்க. எல்லாம் சுய கௌரவத்தோட சுய செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான் இருப்பீங்க. அப்புறம் பிறகு அந்த மாதிரி கூப்பிடுற மாதிரி ஏன் ஒரு கல்ச்சர் உருவாச்சு? அது எங்க குறை? நம்மளோட தான் குறை. ஆக இந்த self adaption, driver self adaption நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அடாப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும், இந்த நாட்டுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு டிரைவருக்குள்ள மரியாதையை பொதுமக்களாகிய நாம் வழங்குவோம். தர்மம் தலை காக்கும், தலைக்கவசம் உயிர் காக்கும். அதாவது நல்லா படி, நல்லா ஓடு அப்படின்னு சொன்னா it's not a military man. நான் மிலிட்ரி ஆஃபீஸரும் கிடையாது, நீங்க வந்து ஒரு மிலிட்ரி மேனும் கிடையாது. ஒரு சுமூகத்தோட உங்க சேர்த்து சொல்றேன், எப்ப நல்லா படிக்க வேலை கிடைக்கும், வேலை கிடைக்குமா நல்லா படி, இதுதான் கணக்கு. தர்மம் தலை காக்கும், தலைக்கவசம் உயிர் காக்கும் அப்படிங்கிறது ஒரு எழுதிய போல இருக்கிறது. சாலை விதிகளை நாம் மதிப்போம், விபத்தில்லா உலகை நாம் படைப்போம். ஒரு வண்டியை வாங்கும் பொழுது பிரேக் இருக்கா பெல் இருக்கான்னு பார்க்கிற மாதிரி அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்காப்பா, இது நல்ல வண்டியா திருட்டு வண்டியா, இதெல்லாம் பார்த்து வாங்குங்க. மேக்சிமம் வாங்காதீங்க. அதே மாதிரி கொடுக்காதீங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட கொண்டு அந்த போட்டோகிராஃபர் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. yunus பாயில கொடுங்க, பின்னாடி உட்காந்து கொடுங்க, மனோஜை உட்காந்து கொடுங்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. லைசன்ஸ் உள்ள வண்டி நான் செக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாம போய் கொடுத்து அவன் இங்க இருந்தாலும் மோதி படாத கீழே விழுந்து அவனுக்கும் கேஸு, வண்டியை நம்ம சும்மா கொடுக்க பாருங்க, நமக்கும் கேஸு. தேவையா? குடிபோதையில் வாகனத்தை ஓட்டாதே, உன் குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டாதே. வழியில் மனசு கஷ்டப்பட்டு இருக்கிறது. உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுவது சாலையில் செல்லும் உயிர்களை பணயம் வைப்பது. வாழ்வில் விட்டுக் கொடுப்பது வாழ்க்கைக்கு பெருமை, சாலையில் விட்டுக் கொடுப்பது ஓட்டுநருக்கு பெருமை. மீண்டும் ஒரு முறை அந்த பரங்கிப்பேட்டை மண்ணுக்கும் இந்த பரங்கிப்பேட்டையினுடைய மக்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப சமீபத்துல ஒரு கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் போட்டாங்க, தெரிஞ்சீங்க. ஆக்சிடென்ட்டுக்காக ஒரு உதவி பண்ணி தூக்கிட்டு போனவங்க எல்லாம் வந்து சாட்சியா போடணும் அப்படின்னு police இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேல எங்க தலைமையகத்திலிருந்து எல்லாருக்கும் வந்து சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. காலமாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய விபத்துக்கான காரணம் ஒன்று வந்து குடிபோதை வாகனம் ஓட்டுதல், இரண்டு வந்து செல்போன் பேசும் போகும்போதே செல்போன் அட்டன் பண்றது. இந்த ரெண்டுத்தையும் வந்து தவிர்க்கிறதுக்கு நீங்க அத்தனை பேரும் இந்த சமுதாயத்தின் மேல இருக்கிற அக்கறையில முயற்சி எடுத்துக்கொள்வது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். அதாவது அந்த வாகனம் ஓட்டுறத அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் ஓட்டினால் நிச்சயமாக இறைவன் அளித்த இந்த உயிர் இந்த உடல் திரும்பவும் அவனை எங்கே எடுத்துக்கொள்ள அன்றுதான் போய் சேர வேண்டும். இந்த போக்குவரத்து விதிமுறையை மீறாமல் நீங்கள் இருந்தால் உங்களுக்கும் உங்களை சேர்ந்தவர்களுக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ள எனது ஆய்வாளர் புகழேந்தி அவர்களுக்கும் அவரோடு தோளோடு தோள் நின்று இங்கே இந்த விழாவை ஏற்பாடு செய்துள்ள மரியாதைக்குரிய ஜனாப் பேரூராட்சி மன்ற தலைவர் முகமது yunus அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த
ரெண்டு கேள்வி.
விளக்கம் சொல்லிட்டேன்.
முதலாவது கேள்வி வந்து, இந்த செல்போன் பேசிட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை என்ன, அது விளக்குங்க. அதாவது மீறி வாகனத்தை ஓட்டிக்கிட்டு போகும்போது செல்போன் பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற ஏதாவது கேஸ்ன்னு சொன்னா ஃபைன் ஏதாவது இருக்குதா அவங்களுக்கு?
சட்டப்பிரகாரம் கேஸ் போடலாம். ஆமா, மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட்ல அதுக்கு வந்து சட்ட இது விதிமுறை இருக்கு. அதன் பிரகாரம் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி அந்த செல்போனை சீஸ் பண்ணலாம். கோர்ட்ல செல்போனை கோர்ட்ல ஆஜர்படுத்தணும். அவங்களுக்கு அபராதம் உண்டு.
வாகனத்தை வாடகைக்கு எடுக்கிறாங்கல்ல, காவல்துறை சார்பா வாடகைக்கு எடுக்கிறவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றீங்க? இப்ப கார் வாடகைக்கு எடுத்துட்டு போறாங்க, காவல்துறை சார்பா ஏதாவது நீங்க அறிவுரை சொல்றீங்களா?
இது நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. வாடகைக்கு எந்த ஒரு வாகன உரிமையாளரும் தன்னுடைய வாகனத்தை யாரோ ஒரு தூரக்க வெளியூருக்கு ரொம்ப தூரத்துக்கு போறதுக்கு முக அறிமுகம் இல்லாத ஆள் வந்து வாடகை கேட்டால் அவங்களுக்கு முதல்ல அவங்களை எந்த எதுக்காக கேட்கறாங்க, அவங்க கேட்கிற கோரிக்கை கரெக்டு தானே, எடுக்கிறது உண்மையிலேயே அந்த பர்பஸ் தான் எடுக்கிறாங்களா, அந்த ஆட்கள் ஜென்யூன் பர்சனா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணணும். ஏன் இந்த பாயிண்ட் சொல்றேன்னா, வாகன வாகனத்துக்கு வந்து இங்கேருந்து மெட்ராஸுக்கு வாங்க போவோம், அதெல்லாம் சேலத்துக்கு போகணும் முக்கியமான நான் நல்லா வாடகை தரேன்னு சொல்லி பேசி எடுத்துட்டு போயிட்டு அந்த டிரைவரை வந்து எங்கேயாவது ஒரு ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு அந்த போனோம்னா கையை காலை கட்டி தூக்கி போட்டு வண்டி திருடி போயிடுவாங்க. இதுதான் அதிகமாக நடக்கிறது. உள்ளூரில் உள்ளவங்க வண்டி எடுக்கும்போது வாடகை குறைச்சி பேசுவாங்க. வெளியூர்காரன் அந்த வண்டியை திருடணும் நோக்கத்துக்கு வர்றவன் எவ்வளவு கேட்டாலும் வாடகை தரேன்னுவான். அவன் அந்த மாதிரி ஆள். அதான் வாகனத்தை வந்து வாடகைக்கு எடுக்க வர்றவங்க உள்ளூர் ஆட்களா இருக்கணும், நம்பிக்கை உரியவராக இருக்கணும், யாராவது அவங்கள அறிமுகப்படுத்தி இருக்கணும். அது ஒரு என்ன பர்பஸுக்கு அவங்க போறதுக்கு அவசியம் இருக்காங்கிறத பார்க்கணும். நிறைய வாடகை தராங்கிறதுக்காக வண்டி எடு விட்டுறக்கூடாது.
தெரி தெரிந்தவங்க வாடகைக்கு எடுக்கும்போது, உதாரணமா ஏர்போர்ட் போறாங்க இங்கேருந்து, அப்ப டிரைவர் கிட்ட நீங்க வந்து நாங்க வாடகைக்கு எடுத்துருக்கிற வண்டி நாங்க தான் பே பண்ண போறோம், எங்க உயிருக்கு நீங்க தான் கேரண்டி, அதனால செல் பேசக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷன் போட்டு வாடகைக்கு எடுக்கலாமா வண்டியை?
ம் தாராளமா உங்க அந்த வண்டியில பயணிக்கிறவர் வந்து அந்த டிரைவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கு. இந்த வண்டியை நான் வாடகைக்கு எடுத்திருக்கேன், எனக்கு எனக்கு நான் எடுத்துட்டு போறேன், நீ என்னுடைய கட்டுப்பாடு, உன் வண்டியை ஓட்டு. வண்டியில வரும்போது தேவையில்லாத பேச்சுக்களும் தேவையில்லாத லாகர் வசதிகள், பீடி கீழே குடிச்சுக்கிட்டு சிகரெட் விட்டு வண்டி ஓட்டப்படாது. அதே மாதிரி செல்போன் ஓட்டிட்டு போறேன்னா நிறுத்தப்பா, நீ செல் பேசுறதுன்னா நிறுத்தி ஓரமா பேசிட்டு வந்து அப்புறம் வண்டி எடு அப்படின்னு அந்த வண்டியில போறவங்க சொல்லணும். டிரைவருக்கு கட்டுப்பட்டவங்க வண்டியில போறவங்க இல்ல, வண்டியில போறவங்களுக்கு கட்டுப்பட்டவர் டிரைவர்.
Thank you.
அதான் கான்செப்ட்.